தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்களின் குலத்தொழிலுக்கு ஆபத்து, தேவேந்திரர்களின் குலத்தொழிலுக்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களின் குலத்தொழில் வேளாண்மை, விவசாயம். ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு குலத்தொழில் என்று ஆரம்பத்திலேயே பின்பற்றி வருகிறார்கள். செருப்பு தைப்பது, இறந்த வீடுகளுக்கு கொட்டடிப்பது, இறந்த பிணங்களை அடக்கம் செய்வதற்கு குழி தோடு குழி தோண்டுவது, துப்புரவு தொழில் செய்வது, வணிகம் செய்வது, களவு தொழில் செய்வது, ஆடு மாடுகள் மேய்ப்பது, மீன் பிடிப்பது என்று பல வகையான குலத்தொழில்கள் உள்ளன. இதிலே மருத நிலத்தை சார்ந்தவர்கள் விவசாயத்தை குலத்தொழிலாக கொண்டவர்கள். அவர்கள்தான் மல்லர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று அழைக்கப்பட்ட பல்லர்கள். பள்ளர் பள்ளமான நிலத்தில் உழவு செய்ததால் அவர்கள் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆக தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பூர்வீகமான ஒரு குலத்தொழில் விவசாயம். தேவேந்திரகுல வேளாளர் என்று சொன்னால் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வருவது விவசாயம்தான். விவசாயம் என்று சொன்னால் அது தேவேந்திரகுல வேளாளர்கள் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சங்க காலத்திலே உணவுக்கு உல உணவு உலகுக்கு உணவளிக்கும் தொழில் விவசாயம், உலகத்துக்கே உணவளிக்கும் தொழில் விவசாயம். ஆதலால் அந்த மருத நிலத்தை சார்ந்தவர்களை அரசர்களாக மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்று சங்க இலக்கியம் கூறுகிறது. ஆக அப்பேற்பட்ட விவசாயத்தை குலத்தொழிலாக கொண்டவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள். ஆனால் அந்த விவசாயத்துக்கு தற்பொழுது ஆபத்து ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள விவசாய நிலங்கள் எல்லாம் ரியல் எஸ்டேட்டாக விற்கப்படுகின்றன. விரிவாக்க பகுதிக்காக மிக குறைவான விலையில் இந்த விவசாய நிலங்கள் வாங்கி ரியல் எஸ்டேட் வாங்கி பிளாட் போட்டு விற்கிறார்கள். அதாவது கண்மாயில் தூர்வாருவதால் கம்மாயில் தண்ணி இல்லை, வானம் பொய்த்தது, விவசாயத்தில் லாபம் இல்லை, விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கு என்று கருதி விவசாயத்தை விட்டு தேவேந்திரகுல வேளாளர்கள் வெளியே வருகிறார்கள். ஆதலால் விவசாய நிலங்களை குறைவான விலைக்கு வாங்கி இந்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள் பிளாட் போட்டு விற்கிறார்கள். ஆக விவசாயம் அழிய ஆரம்பித்துள்ளது. அடுத்ததாக மத்திய மாநில அரசுகள் விவசாய நிலங்களை தொழிற்சாலைகளுக்காக கையகப்படுத்துகின்றன. உதாரணத்துக்கு பார்த்தோம் என்று சொன்னால், பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு நானூறு ஏக்கர் விவசாய நிலத்தை மத்திய அரசு கையகப்படுத்த தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. மு க ஸ்டாலின் அந்த நானூறு ஏக்கர் கை நிலத்தை கைப்பற்றுவதற்கு அரசாணையும் வெளியிட்டுள்ளார். ஏறத்தாழ ஓராண்டு காலமாக அந்த பொதுமக்கள் போராடி வருகிறார்கள். எங்களுடைய குலத்தொழில் விவசாயம், எங்களுக்கு இதை விட்டால் பிழைப்பில்லை, நீங்கள் எப்படி விவசாய நிலத்தை பிடுங்கி பரந்தூர் விமான நிலையம் அமைக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே சென்னையில் வந்து காமராஜர் விமான நிலையம் இருக்குது, அண்ணா விமான நிலையம் இருக்குது, அது போக ஆயுதப்படைக்கு சொந்தமான விமான நிலையம் இருக்குது. இந்த மூணு விமான நிலையத்தையும் என்ன டிராஃபிக் ஜாமா, கூட்டம் அலைமோதுதா, காத்தாடி போய் கிடக்குது. அப்புறம் நாலாவது விமான நிலையம் எதுக்கு? அதான் மக்கள் கேட்குறாங்க. பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறான், நானூறு ஏக்கர் நிலத்தை பிடுங்கிறான். கிருஷ்ணகிரியில் தொழிற்பேட்டை அமைப்பதற்கு இரநூறு ஏக்கர் நிலத்தை வந்து தமிழக அரசு கையகப்படுத்துது. ஆக தொடர்ச்சியாக தொழிற்சாலை அமைப்பதற்காக, விமான நிலையம் அமைப்பதற்காக மற்றும் பொதுமக்களுடைய குடியிருப்பு விரிவாக்க பணிக்காக இந்த விவசாய நிலங்கள் கைப்பற்றப்பட்டு அந்த விளைநிலங்கள் அழிக்கப்படுகின்றன, விவசாயம் அழிக்கப்படுகிறது. இது தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. விவசாயம் அழிக்கப்படுவது தேவேந்திரகுல வேளாளர்களுடைய அடையாளத்தை அழிப்பது. தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பூர்வீக தொழில் விவசாயம். இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி உங்களுடைய குலத்தொழில் என்னன்னு சொல்லி கேட்டால் விவசாயம் சொல்லி சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், விவசாயமா அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா விவசாயமே தமிழ்நாட்டில் கிடையாது, அப்புறம் எப்படி அவங்க குலத்தொழில் சொல்லுவீங்க அப்படின்பாங்க. செருப்பு தைக்கிறவன் ஆரம்பிக்கிற செருப்பு தைக்கிறத வழக்கமாக சொல்லிட்டு இருப்பான், என்னுடைய குலத்தொழில் செருப்பு தைக்கிறது. ஆமாம், அந்த பிஞ்சு போன செருப்பை அது எந்த காலத்துலையும் தைக்க தான் செய்வாங்க. துப்புரவு தொழில் செய்வது என்னுடைய குலத்தொழில், அது எந்த காலத்துலையும் துப்புரவு பணி இருக்க தான் போகுது. ரோட்டில் குப்பையை கொட்டுவாங்க, துப்புரவு பணி இருக்குது. வணிகம் செய்வது குலத்தொழில். தமிழ்நாட்டில் விவசாயம் இல்லாட்டினாலும் கூட வெளிநாட்டிலேருந்து உணவுப் பொருட்களை இறக்குமதி பண்ணி வணிகம் செய்வாங்க, அதை குலத்தொழில்னு சொல்லிக்கிறாங்க. களவு தொழில் எங்களுடைய குலத்தொழில், அது உண்மைதான். அது எந்த காலத்துலையும் களவை இனிமேல் அழிக்க போகிறது கிடையாது. களவு, கற்பழிப்பு, காதக்கிறது, செயின் அக்கிறது, அந்த களவு தொழிலை வந்து அது எந்த காலத்துலையும் அழிக்க முடிய போ அழிக்க முடியாது. அதே மாதிரி மீன் பிடிக்கிறது என்னுடைய குலத்தொழில், அதுவும் கூட அழிஞ்சிட்டு தான் வருது. நீ கடலில் வந்து மீன் குஞ்சுகள்லாம் முட்டையிட இது பண்ணுறாங்க. நீ கொஞ்ச நாளில் மீன் தொழிலும் கூட போயிடும் இன்னும் ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்தில். இப்போ அதே மாதிரி இன்றைக்கி விவசாய தொழிலும் இன்றைக்கி அழிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயம் அழிக்கப்படுகிறது என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய அடையாளம் அழிக்கப்படுகிறது. ஆகவே எந்த காலத்திலும் தேவேந்திரகுல வேளாளர்கள் விவசாய தொழிலை கைவிடக்கூடிய கைவிடக்கூடாது. லாபமோ நஷ்டமோ அந்த விவசாய தொழிலை நம்ம கண்டிப்பாக பின்பற்றணும். அந்த விவசாய நிலங்களை விரிவாக்க பணிக்கு விற்கக்கூடாது, தொழிற்சாலை அமைக்கிறதுக்கு விற்கக்கூடாது, மத்திய அரசு மாநில அரசு கேட்டால் இடத்த கொடுக்கக்கூடாது, நான்கு வழி சாலை அமைப்பதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. தேவேந்திரகுல வேளாளர்கள் விவசாயத்தை காப்போம்.